பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்று ஆண்டவர் இயேசு நம்மோடு பேசுகிற இறை வார்த்தை 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 17வது இறைவசனத்திலே ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார்: ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்திலே விடுதலை உண்டு. யாரெல்லாம் கட்டுகளுக்கு ஆளாகி இருக்கிறோமோ, துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறோமோ, யாரெல்லாம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளுக்கு, பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறோமோ, அவற்றிலிருந்து நம்மை யார் விடுவிக்க முடியும் என்று சோர்ந்து போன சூழ்நிலையிலே ஆண்டவருடைய இறை வார்த்தை நமக்கு தைரியத்தையும் திடத்தையும் கொடுக்கிறது. நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அது ஆவியானவர் ஒருவரே. அவரிடத்திலே தஞ்சம் புகுகிறவர்கள், தூய ஆவியிடத்திலே நம்மையே நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து செபிக்கிற பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, நம்மை அடிமைப்படுத்துகிற எந்த விஷயமாக இருந்தாலும், எந்த நபர்களாக இருந்தாலும், எந்த பழக்கமாக இருந்தாலும் அதிலிருந்து தூய ஆவியார் நம்மை விடுவிப்பார். ஆமேன்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் இவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.